நேற்றைய தினம் செந்தில் பாலாஜி அவசர அவசரமாக என்று சொல்வதை காட்டிலும் பதட்டத்தோடு அவர் செய்தியாளர்களை சந்தித்து கூறிய கருத்துக்களும், இவ்வளவு பதற்றப்பட்டு அமைச்சர் என்ன சொல்ல வருகிறார் என்பது நமக்கும் புரியவில்லை, நாட்டு மக்களுக்கும் தெரியவில்லை. விசாரணை ஆணையத்தை அரசுக்கு வேண்டிய திசையிலே அவர்கள் இந்த கருத்தின் மூலமாக வழி நடத்துகிறார்களா என்கிற ஒரு நிலைதான் தற்போது இந்த அரசினுடைய நிர்வாக நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. பொதுவாக ஒரு விசாரணை ஆணையம் அமைந்த பிறகு அது தொடர்பான வாதங்களையோ வீடியோக்களையோ அரசு அதிகாரிகள் அரசை சார்ந்தோர் பொது வெளியிலே வெளியிட்டு ஆணையத்தினுடைய நியமனங்களை கேள்விக்குறியாக்குகின்ற வகையிலும் ஏன் அவமதிக்கின்ற செயலாகத்தான் பார்க்கப்படுவது.